You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழையில ஈஸியாக தாக்கக்கூடிய ஒரு நோய். அதாவது ஒரு பழமொழி இருக்கு, வருமுன் காப்பதே சிறந்தது. ஆனால் அது வந்து வாழையை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, அது பழமொழி இல்லை, பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு மொழி. ஏன் இதை நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, வாழை நீங்க சாகுபடி பண்றீங்க அப்படின்னாவே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து அட்வான்ஸ்டா அந்த ஒரு தடுப்பூசி நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அந்த இம்யூனிட்டியை வந்து பூஸ்டப் பண்றதுக்காக. ஒரு குழந்தை வந்து பிறக்குது அப்படின்னா அதுக்கு வந்து தடுப்பூசி வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி தான் ஒரு வாழை வந்து நம்ம பயிரிடுறோம் அப்படின்னா, எந்த ஒரு நோய் தாக்கம் இல்லை வைரஸ் தாக்கம் இல்லைன்னா கிளைமேட் சேஞ்சஸ் இந்த மாதிரி என்ன ஆனாலும் சரி, அதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து நாள் அல்லது ஒரு வாரம் அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் மாதிரி ஒரு எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம அதுக்கு கொடுக்கணும். ஸோ அதை வந்து என்ன கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொடுக்கணும். இப்ப பருவநிலை மாறப்போகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இலைகள்ல சருகு நோய் வரும். அப்ப வந்து நீங்க வந்து ver marunthu ஊத்திட்டு இருக்க கூடாது. ஏன்னா இலை மேலதான் நீங்க வந்து ஆஹ் மருந்து வந்து கொடுக்கணும். அதே மாதிரிதான் அந்த வேர்ல ஏதாவது நோய் வரப்ப நீங்க ஸ்ப்ரே கொடுக்க கூடாது, மரத்தை சுத்தி ver marunthu தான் கொடுத்தாகணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம விவசாயிகள் வந்து தப்பா பண்றாங்காட்டி தான் ஒரு சில கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சரி விவசாயிகள் வந்து கேட்பாங்க. அதாவது ஒரு விவசாயி அப்படின்னா அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்குமா அப்படின்னா இல்லை. அவங்க வந்து ஒரு அசம்ஷன் தான், தம்பி இப்படி இருக்குப்பா அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் கேட்கணும், என்ன ஆச்சு, இதுக்கு முன்னாடி என்ன மருந்து கொடுத்துருந்தீங்க, அந்த மருந்து கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு, அந்த மருந்துல உங்களுக்கு ஏதாவது முன்னேற்றம் தெரியுதா அப்படின்னு எல்லாத்தையுமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளோட ஒரு டோசேஜ் வந்து கொடுக்கணும், ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா தான் நம்ம வந்து என்ன மருந்து கொடுத்தாலும் சரி அது அவங்களுக்கு சரியான முறையில ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த குலை நோய், ver alugal, வேர் சம்பந்தமா பிரச்சனை வருது பாத்தீங்களா வாழையில, அது வந்து எப்ப வரும், எப்படி வரும், அதுக்கு நம்ம என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் வீடியோல ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரியே தான் வருமுன் காப்பதே சிறந்தது. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, லாஸ்ட் வீக் ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்தது. அது என்ன அப்படின்னா, நம்ம கடைக்கு வந்து ஒருத்தர் வந்து கருணக்கிழங்கு வந்து நான் ஒரு ஏக்கரா பயிரிட போறேன், எனக்கு பூஞ்சான கொல்லி வேணும், ஃபங்கிசைடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நான் அழைச்சு போடணும் அப்படின்ட்டு. நான் என்ன சொன்னேன், மோனோக்ரோட்டோபாஸ் பிளஸ் காப்ராக்சிக்ளோரைடு இல்லைன்னா ஸ்பிரிண்ட் டெக்னிக் வருது பாத்தீங்களா, ஸோ அதை ஏதாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓகேங்களா இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், எனக்கு ஸ்பிரிண்ட்ல நூறு கிராம் கொடுங்க போதும் அப்படிங்கிறாரு.
ஒரு ஏக்கரா நீங்க கருணக்கிழங்கு பயிரிடும் போது நூறு கிராம் ஸ்பிரிண்ட் இருந்தா போதுமா? நான் அது மட்டும் எனக்கு இருந்தா போதும், நான் நனைச்சு போட்டுக்குவேன் அப்படிங்கிறாரு. இது வந்து உங்களுக்கு சரியான ஒரு முறை அல்ல. ஏன் அப்படின்னா நான் வந்து தெளிவா அவருக்கு விளக்கம் சொன்னேன் அதுக்கப்புறம், ஆனா இப்படி பண்ணணும், இது பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல முறையில ஒரு நோயற்ற ஒரு சாகுபடி வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் பக்கமா எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, சரி தம்பி நான் வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனாரு. ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்துட்டு ஒரு கடைக்கு போறோம் அப்படின்னா அந்த கடைக்காரங்க வந்து அந்த முகம் சுழிச்சுக்க கூடாது. அவங்க வந்து கேட்பாங்க ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம வந்து வியாபார நோக்கில வந்து இவன் நம்ம மேல திணிக்க பாக்குறான் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. பட் அதை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு புரியும்படியா சொல்லணும். அப்படி சொன்னா தான் அவங்களுக்கு ஓகே தம்பி ஏதோ சொல்றாரு அப்படின்ட்டு. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பலனை வந்து தரணும். அது அவங்களோட செடியில வந்து தெரியணும். அப்படி தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம பேசின அந்த அரை மணி நேரம் பேசணும் பாத்தீங்களா, அது வந்து நம்பிக்கையா மாறும். இல்லைன்னா ஏமாத்து வேலையா போயிடும். ஸோ அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மருந்து கொடுக்கறப்ப நல்ல ஒரு ரெக்கமெண்டேஷனோட கொடுக்கணும், நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வர மாதிரி கொடுக்கணும். சரி, இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த வேரழுகல், வேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த குலை நோயெல்லாம் எப்படி வருது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வேரழுகல் அப்படி எப்படி உங்களுக்கு வரும் அப்படின்னா, தண்ணி வந்து ரொம்ப தேங்கி நிற்குது பாத்தீங்களா, ஸோ அந்த டைம் அந்த சமயத்துல வந்து வரும். ஸோ இந்த தண்ணி வந்து ரொம்ப தேங்கி நிற்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய காற்று வந்து உள்ள போகாது, உள்ள இருக்கக்கூடிய காற்று வந்து வெளியே வராது. ஸோ அது வந்து ஏர் கேப் இல்லாம ஃபில் ஆகி நின்றுட்டு இருக்கும். அப்ப என்னன்னா உங்களுக்கு வேருக்கு வந்து சுவாசிக்கிறதுக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் வந்து கிடைக்காது. ஸோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா வேர் வந்து செத்துரும். வேர் செத்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு மேல வந்து பழுப்பு நிறத்துல வந்து இலைகள் வந்து மாறி தொங்க ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம என்ன தெரியுமா நினைப்போம், ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா இந்த பழுப்பு நிறமா மாறுறப்ப ஒரு சில விவசாயிகள், இப்ப நான் சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் பண்ணக்கூடிய தப்பு. அந்த பழுப்பு நிறமா மாறுறப்ப சருகு நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே பண்ணுவோம். அது தப்பு. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தண்ணி தேங்கி நின்றுருக்கா, வேர்ல தான் உங்களுக்கு பிரச்சனை. ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா வேர் கெடுக்காது. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ver marunthu வந்து கொடுக்கணும். ஸோ அப்போ வந்து கரெக்டான சமயத்துல கரெக்டான ஒரு மருந்து வந்து கொடுத்தோம் அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த வேர்ல இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நீங்கும். செகண்ட் என்ன அப்படின்னா குலை நோய். குலை நோய் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க அது வந்து வராது அப்படின்ட்டு. எஸ், அது வந்து வராது. ஆனா அது வந்துச்சு அப்படின்னா நம்மளால என்ன பண்ணாலும் சரி காப்பாற்ற முடியாது. ஸோ அது ஒரு மரத்துக்கு வருது அப்படின்னா நீங்க அந்த மரத்தை விட்டுருங்க, அது அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. நம்ம மருந்து கொடுத்தாலும் சரி என்ன கொடுத்தாலும் சரி அது வந்து அவ்வளவுதான். ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மற்ற மரங்களுக்கெல்லாம் பரவாம இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும், ஸ்ப்ரேயிங்கும் கொடுக்கணும், ட்ரென்ச்சிங்ல ver marunthu கொடுத்து வச்சிடணும். இப்படி கொடுத்தோம் அப்படின்னா பக்கத்துல இருந்து அது பரவாம பார்த்துக்கும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. அதே மாதிரிதான் பருவநிலை மாற்றங்கள் ஏற்படுது பாத்தீங்களா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா சருகு நோய் வர ஆரம்பிக்கும், வேர் சம்பந்தப்பட்ட நோயும் வர ஆரம்பிக்கும். அப்பயும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சரியான முறையில அந்த இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து கொடுத்துடணும், தடுப்பூசியை வந்து கொடுத்துடணும். ஸோ இப்ப என்ன கொடுக்கலாம், என்ன கொடுத்தோம்னா இந்த மூணு பிரச்சனையில இருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம்.
நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே வந்து சொன்னேன், சரியான மருந்து வந்து உபயோகிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்பதான் நான் என்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்ல போறேன். வேரழுகல் இல்ல நனைச்சு போடுறீங்க, இல்ல வேர் சம்பந்தமா எந்த நோய், குலை நோய், இப்படி எப்படி வந்தாலும் சரி, அதுக்கு ரெண்டே ரெண்டு மருந்து, இதை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அதே மாதிரிதான் சொல்றேன், வந்ததுக்கு அப்புறம் டோசேஜ் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கும். வர்றதுக்கு முன்னாடி கரெக்டா கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு விளைச்சல் வந்து இந்த ரெண்டு மருந்துகளும் கொடுக்கும். அதுல லிக்விட் மருந்து வருங்க, உங்களுக்கு பவுடர் மருந்து வரும். இந்த ரெண்டு மருந்தையுமே மிக்ஸ் பண்ணி தான் நீங்க வந்து ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு லிட்டர் அப்படின்னு வந்து கொடுக்கணும். அது என்ன மருந்து அப்படின்னா குளோரிபைரிபாஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஈசி, அது டான் அப்படிங்கிற பேர்ல வந்து நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த வேருக்குள்ள இருக்கக்கூடிய, அதாவது மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய பூச்சிகள், புழுக்கள் இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடும். இந்த பிரைமா அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா, அது வந்து என்ன அப்படின்னா மெட்டலாக்சில் பிளஸ் மேங்கோசில். இது என்ன பண்ணும் அப்படின்னா ஏதாவது பூஞ்சான கொல்லிகள் இருக்கா, ஃபங்கிசைட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து அதுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது எப்படி அப்ளிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு ஒரு லிட்டர் டான் யூஸ் பண்ணுங்க, அரை கிலோ பிரைமா வந்து போட்டுக்கோங்க. அதாவது குளோரிபைரிபாஸ் வந்து ஒரு லிட்டர் எடுத்துக்கோங்க, மெட்டலாக்சில் மேங்கோசிப் வருது பாத்தீங்களா, அது வந்து அரை கிலோ போடுங்க. இது வந்து ஒரு எட்நூறு டு எட்நூத்தி ஐம்பது வாழை இருக்கு ஒரு ஒரு ஏக்கராவுக்கு அப்படின்னா இதை வந்து கொண்டு போய்க்குங்க. உங்களுக்கு அதுக்கு அதிகமா போச்சுன்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு எப்படி டோசேஜ் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். ஸோ இது எப்ப எப்படி கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு லிட்டர் குளோரிபைரிபாஸ் பிளஸ் அரை கிலோ மெட்டலாக்சில் மேங்கோசிப்பை எட்நூறு லிட்டர் டு எட்நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணியில வந்து கலந்துக்கிட்டு மரத்துக்கு ஒவ்வொரு லிட்டர் அப்படின்ட்டு சுத்தி ஊத்தி வச்சுட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வாழையில வரக்கூடிய குலை நோய், வேரலுகள் இல்ல வேர் சம்பந்தமா வரக்கூடிய நோய் எல்லாமே வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிரும். ஸ்ப்ரேயிங் போறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா மெட்டலாக்சில் மேங்கோசிப் இருக்கு பாத்தீங்களா, அந்த பிரைமான்னு சொன்னோம்ல, அது பிளஸ் டெபுசால் வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு கரெக்டான விதத்துல உங்களுக்கு அந்த சருகு நோய் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். ஒரு ஃபங்கிசைடு ஒரு பெஸ்டிசைடு நீங்க கொடுத்தீங்கன்னாவே போதும், வேர் சம்பந்தமா இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நல்ல முறையில அந்த வாழை வந்து வந்துடும். இப்ப நான் சொன்னது என்ன அப்படின்னா டான் பிளஸ் பிரைமா வந்து சொன்ன பாத்தீங்களா, இது வந்து நம்ம வந்து கொடுத்து பார்த்துருக்கோம். ஸோ இப்போ நான் மறுபடியும் சொல்றேன், நான் நம்ம வீடியோவில் கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன் எல்லாமே நான் விவசாயிகளுக்கு வந்து கொடுத்து அதோட ரிசல்ட்ஸ் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவுக்கு வந்து கொண்டு வருவேன். அதே மாதிரி தான் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் நம்ம விவசாயிகளுக்கு வந்து கொடுத்து பார்த்தோம், நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து நீங்க வந்து ஒரு two to three months once வந்து நீங்க யூஸ் பண்ணிட்டே இருக்கணும்.
அப்பதான் உங்களுக்கு வேர் சம்பந்தமா எந்த நோயும் வராது. நோய் வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுற வேண்டாம். ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், வருமுன் காப்பதே சிறந்தது. ஸோ அதனால நீங்க எப்பப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறது நான் கரெக்டாக உங்களுக்கு வந்து மானிட்டர் பண்ணி சொல்லிடுவேன். நீங்க அப்பப்போ வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். Three months once or two months once வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா போதும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸே உங்களுக்கு பெட்டரா இருக்கும், நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வரும். சொன்ன ரெக்கமெண்டேஷன் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, அதுல இருந்து கம்மி பண்ணிக்க வேண்டாம். இப்போ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. உங்க வீட்டுக்கே நாங்கள் வந்து அனுப்பிச்சு வச்சிருவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.